பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய பாமாயில், அரிசி, பருப்பு ஆகியவை அரசு அலுவலகத்தில் குவியல் குவியலாக. தமிழக அரசு ரேஷன் கடைகளின் மூலம் ஏழை மக்களுக்கு மாதந்தோறும் பாமாயில், துவரம்பருப்பு, சீனி ஆகியவற்றை குறைந்த விலையில் வழங்கி வருகிறது. அதுபோல இலவசமாக அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பல கோடி மக்கள் பயனடைந்தும் வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டையில் ஒன்றிய யூனியன் அலுவலகம் உள்ளது. அங்குள்ள யூனியன் கூட்ட அரங்கத்தில் நியாய விலைக் கடையில் வழங்கப்படுகின்ற பாமாயில், அரிசி, துவரம்பருப்பு ஆகியவை இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. பாமாயில் ஐந்திற்கும் மேற்பட்ட பெட்டிகள் உள்ளது. துவரம்பருப்பு மற்றும் அரிசியும் மூட்டை மூட்டையாக உள்ளது. ஏழை மக்களுக்கு வழங்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அரசு அலுவலகமான யூனியன் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருப்பதற்கான மர்மம் என்ன, காரணம் என்ன? இங்கு வைக்கப்பட்டிருக்கின்ற பொருட்கள் ரேஷன் கடையிலிருந்து வாங்கப்பட்டுள்ளது என்றால் எந்த கடையில் வாங்கப்பட்டது? அந்த கடையில் ரேஷன் கார்டு உள்ள பொதுமக்களுக்கு இந்த மாதம் பொருட்கள் வழங்கப்படாமல் உள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுவார்கள். ஆகையால் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் நியாய விலைக் கடைகளில் வழங்க வேண்டிய பாமாயில், அரிசி, துவரம்பருப்பு ஆகியவற்றை தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருப்பு வைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? இதில் தொடர்புடையவர்கள் மீது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வரும் காலங்களில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாத வகையில் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய பாமாயில், துவரம்பருப்பு, அரிசி ஆகியவற்றை அரசு அலுவலகம் தூத்துக்குடியில் யூனியன் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருப்பதில் தொடர்புடைய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.